நாம் கண் கண்ட தெய்வங்களானே என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் மாதவா கண்கள் இல்லாமல் போனதே.
கண்கள் இல்லைங்களா பாவம்.
மாதவா, வியாபாரத்திற்கு போன என்னுடைய தாயும் தந்தையும் அடைமழையிலே சிக்கி மின்னலானது கண்ணிலே பட்டு இரண்டு பேருக்குமே நான்கு கண்களும் குருடாக போனது.
பாதியில தான் போச்சுங்களா, ஆதியில போனீங்களா?
இல்லை மாதவா, அந்த நாள் முதல் இந்த நாள் வரை என்னை குழந்தையாக பெற்று பார்த்து கொண்டு வந்து என்னுடைய தாய் தந்தையை.
பாவம் பாவங்க. சரிங்க.
இப்பேற்பட்ட ஒரு செய்தி நடந்த பிறகு என்னுடைய தாய் தந்தையை நான் ஒரு குழந்தை போல் பாவித்து வருகிறேன்.
ஏங்க நான் தான் ஒண்ணு சரிங்க, நான் தான் ஒண்ணு கேட்கறேங்க.
எப்படி?
அப்பா அம்மா கண்ணு தெரியாதுங்கிறீங்க.
ஆமா.
நீங்க அதாவது கடல் தாண்டி போன 6 மாசம், வீட்டுக்கு வந்து 6 மாசங்க.
ஆமா. ஆமா.
அப்படி இருக்க சின்ன ஒரு சந்தேகங்க.
என்ன?
உங்க அப்பா அம்மா யாருங்க பாத்துக்குவாங்க?
ஏய், என்னை பார்த்து கேட்டாயே ஒரு கேள்வி.
என்ன ஓயா உங்க அம்மா கேட்டேங்க.
இவனை அடிச்சா நமக்கு தான் பாவம்.
ஏன்னா நீங்க அடிக்கூட அடிச்சுன்னா ஆபரேஷன்.
பாவமா இல்லையா?
ஆமா.
உன்னை பார்த்தாதான் எனக்கு இன்னும் பாவமா இருக்கு. மாதவா, நான் இல்லை என்றால் என்ன? நான் தொழிலுக்கு சென்றால் 6 மாதம், வீட்டிற்கு வந்தால் 6 மாதம் இருப்பேன்.
ஓய்,
ஆனா நான் இல்லாத பொழுது என்னை விட நல்லா பாத்துக்கிற ஒரு ஆளு எங்க வீட்டுல இருக்கிறா.
யாருங்க? உங்க வீட்டுல இருக்கிற யாருங்க?
அது வேறு யாரும் அல்ல, என்னுடைய மனைவி.
பாரா ஆயிடுச்சு.
உண்மைதான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாண்டா.
அந்த தேவியா யாருங்க?
பச்சான பந்தலிலே 10 பேரும் தானறிய.